உங்கள் வீட்டு சமையலறை மற்றும் குளியலறை, கழிப்பறை போன்ற பகுதிகளில் அதிகமாக கரப்பான் பூச்சி சுற்றித் திரிகிறதா? என்ன செய்தாலும் விரட்ட முடியவில்லையா? இந்த பயனுள்ள வழிகளை பின்பற்றுங்க. இரண்டு நிமிடத்தில் கரப்பான் பூச்சி ஓடி போய்விடும் அல்லது இறந்துவிடும். கோடை மற்றும் மழைக்காலங்களில் கரப்பான் பூச்சிகள் வீடுகளுக்குள் நுழைவது வழக்கம். குறிப்பாக சமையலறைகள், குளியலறைகள் மற்றும் சேமிப்பு அறைகளில். இந்த பூச்சிகள் உணவுப் பொருட்களை தாக்குவது மட்டுமின்றி பல்வேறு நோய்களையும் கொண்டு வருகின்றன. கரப்பான் பூச்சிகளை அகற்ற பலர் வெவ்வேறு முறைகளை பயன்படுத்துகின்றனர். அதில் சில வழிகள் பயனுள்ளதாக இருக்கும், உண்மைதான். ஆனால் நூறு சதவீதம் பலன் இருக்காது. ரசாயன சிகிச்சைகள் பொதுவாக பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் அவை பாதகமான ஆரோக்கிய விளைவுகளை ஏற்படுத்தும். மாற்றாக இயற்கை வைத்தியம் வீட்டிலிருந்து கரப்பான் பூச்சிகளை திறம்பட அகற்றும். சில வீட்டு வைத்தியங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். மழைக்காலத்தில் அதிக கொசுக்கடியா? எலுமிச்சை தைலம் நிவாரணம் அளிக்கும். கொசுவை வீட்டிற்குள் நெருங்க விடாது. கரப்பான் பூச்சிகளை விரட்ட சூப்பர் டிப்ஸ். போரிக் அமிலம், மாவு மற்றும் சர்க்கரை. சம அளவு போரிக் அமிலம், மாவு மற்றும் சர்க்கரை கலந்து சிறிய உருண்டைகள் செய்வது கரப்பான் பூச்சிகளை ஈர்க்கும். கரப்பான் பூச்சிகள் உணவு தேடி வரும் டிராயர்கள், அலமாரிகள் மற்றும் சமையலறை அலமாரிகளுக்கு அருகில் இந்த பந்துகளை வைக்கவும். இந்த கலவையை சாப்பிடும் கரப்பான் பூச்சிகள் இறந்துவிடும். போரிக் அமிலத்தை பயன்படுத்தும் பொழுது எச்சரிக்கையுடன் பயன்படுத்தவும். குழந்தைகள் மற்றும் செல்ல பிராணிகளிடமிருந்து அதை விலக்கி வைக்கவும். மண்ணெண்ணெய். மண்ணெண்ணெயின் கடுமையான வாசனை கரப்பான் பூச்சிகளை திறம்பட விரட்டும். வழக்கமான துப்புரவு அமர்வுகளின் போது மண்ணெண்ணெய் தண்ணீரில் கலந்து தரையை துடைக்கலாம். மாற்றாக மண்ணெண்ணெய் தெளிப்பதன் மூலம் கரப்பான் பூச்சிகளை உங்கள் வீட்டிலிருந்து விரட்டலாம். கிராம்பு பொதுவாக மசாலா பொருட்களாக பயன்படுத்தப்படும் போது கிராம்புகளின் வாசனை கரப்பான் பூச்சிகளால் விரும்பத்தகாததாக இருக்கும். நான்கு முதல் ஐந்து கிராம்புகளை உங்கள் குளிர்சாதன பெட்டி, சமையலறை அலமாரிகள் மற்றும் அலமாரிகளில் வைத்திருப்பது கரப்பான் பூச்சிகள் இந்த பகுதிகளில் வசிப்பதை தடுக்க உதவும். பிரியாணி இலை. வளைகுடா இலை என்று அழைக்கப்படும் பிரியாணி இலை கரப்பான் பூச்சிகள் விரும்பாத கடுமையான வாசனையை வீசுகிறது. கரப்பான் பூச்சிகள் காணப்படும் மூலைகளில் சில நொறுக்கப்பட்ட வளைகுடா இலைகளை சிதறடிக்கவும். செயல்திறனை பராமரிக்க அவ்வப்போது அவற்றை மாற்றவும். காஃபி கிரவுண்ட். கரப்பான் பூச்சிகள் அதிகம் வரும் இடங்களில் காபி கிரவுண்ட் வைப்பது அவர்களுக்கு மரணத்தை விளைவிக்கும். இந்த முறை அவர்களின் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. Boric powder. கரப்பான் பூச்சிகள் இருக்கும் பகுதிகளில் போரிக் பவுடரை தூவினால் அவை அங்கிருந்து சென்றுவிடும், திரும்பி வராது. போரிக் பவுடரை பயன்படுத்தும் போது அறையை மூடி வைக்கவும். குழந்தைகள் மற்றும் செல்ல பிராணிகளுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் அவற்றை தவிர்க்கவும். சீலிங் விரிசல்கள். உங்கள் சமையலறை மடு, மேஜை, தளபாடங்கள் போன்றவற்றில் ஏதேனும் விரிசல் அல்லது பிளவுகள் உள்ளதா என பரிசோதித்து வெள்ளை சிமெண்ட் அல்லது சீலண்ட் பயன்படுத்தி சீல் செய்யவும். கரப்பான் பூச்சிகள் பெரும்பாலும் இந்த இடங்களில் ஒளிந்து கொள்கின்றன.
இந்த முறைகள் கரப்பான்பூச்சி தொல்லைகளை கையாள்வதற்கான இயற்கையான மற்றும் பயனுள்ள வழிகளை தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்களை நாடாமல் வழங்குகின்றன. இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து சுத்தம் செய்து பராமரிப்பது உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சிகள் இருப்பதை பெருமளவு குறைக்கலாம்.